கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அஹ், நம்ம TVK, அதாவது தளபதி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா திமுகவோட நம்ம ஸ்டாலினோட மகனான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அஹ், ஜாடையை வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு இந்த டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, டிவிகேல வந்து விஜய்க்கு வந்து பேசவும் தெரியல, அவருக்கு அரசியல் வர கிடையாது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் சம்மந்தப்பட்டு பேசுறதே கிடையாது. ஸோ அதாவது கரூரில் நடந்த இன்சிடென்ட்டை பற்றி எந்த ஒரு விஷயத்துமே விஜய் அவர்கள் பேசல அப்படின்ற மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி அவர்கள் இப்போ ரீசெண்டாக வந்து அந்த மாநாடு அப்படின்றத பயங்கரமாக நடத்தியிருந்தாரு. ஸோ அந்த ஒரு விஷயம்லாம் பார்த்துட்டு இவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக இந்த ஒரு அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக TVK தான் ஜெயிக்கும் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஸோ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பாப்புலாரிட்டி அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வே எடுத்திருக்காங்க. ஸோ அதில் வந்து TVK தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சப்போர்ட் இருந்திருக்குது. அந்த விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எப்படா எலெக்ஷன் வரும், எல்லாருமே போய் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு விஷயத்தினால தான் பார்த்தீங்கன்னா டிஎம்கே இப்போ பயங்கரமான ஒரு கோவத்திலே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ தயவு செஞ்சு டிவிகேக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர் இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நம்ம திமுக சைட்லேருந்து அடிச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போ சூப்பர் ஸ்டார் மேலே பயங்கரமான காண்டில் இருக்காரு. Super star full and full பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்கள் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையான ஒரு காண்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து டிவிகேவோட அந்த அப்டேட் வந்து என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸ் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.